வணக்கம். இன்றைக்கி 2x2 Sivankan cross cut பேஸ்கெட்டில் ரெண்டே ரோல், கரெக்டாக ரெண்டு ரோல் கைப்பிடி எல்லாத்துக்கும் உள்ளே வைக்கிறது, ஸ்டப்பிங் கைப்பிடிக்க எல்லாம் சேர்த்து கரெக்டாக ரெண்டு ரோல் முடிஞ்சது. அந்த டிசைன் வந்து ஆல்ரெடி போட்டிருக்கிறேன், இதை விட கொஞ்சம் சின்ன சைஸில். இப்போ வந்து கரெக்டாக ரெண்டு ரோல் கூட எப்படி போடுறதுங்கிறத பார்க்கலாம். சாண்டல் கலரில் 12 முடிச்சு தனித்தனியாக 12 முடிச்சு 8.5 அடி 24 ஒயரு சாண்டல் கலரில் கட் பண்ணி 8.5 அடியில் 12 முடிச்சு போட்டு வச்சுருக்கிறேன். தனித்தனியாக 12 முடிச்சு போட்டாச்சு. அதே மாதிரி கிரே கலர்லேயும் 8.5 அடியில் 24 ஒயர் கட் பண்ணி 12 முடிச்சு போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ அதை மறுபடியும் எப்படி ஜாயின் பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ இதில் வந்து தனித்தனியாக கிரே கலரும் 12 முடிச்சிருக்குது, சாண்டல் கலரும் 12 முடிச்சிருக்கிறது பார்க்குறோம். அப்புறம் இதை ஜாயின் பண்ணுறது எப்படின்னா, கிரே கலரை வந்து ரெண்டே ரெண்டு முடிச்சு தனித்தனியாக வச்சுக்கணும். அப்படியே 5 பஞ்சு ரெண்டு ரெண்டாக சேர்த்தி 5 பஞ்சும், சாண்டலில் எல்லாத்தையுமே ரெண்டு ரெண்டாக சேர்த்தி 6 பஞ்சாகவும் ஆயிருக்குது. இந்த மாதிரி சேர்த்தி வச்சுக்கணும் நம்ம. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரே ஒரு கிரே கலர் வச்சுட்டு ரெண்டு அந்த பஞ்ச் பண்ணதை பஞ்ச் பஞ்சாக வச்சதை 2 சாண்டல் 2 கிரே, 2 சாண்டல் 2 கிரேன்னு மாற்றி மாற்றி வச்சு, அந்த ஒரு கிரே தனியாக 2 கிரே தனியாக வச்சது ஸ்டார்டிங்கில் ஒன்று கடைசியில் ஒன்று. எப்போதும் இது நிறைய இந்த மாதிரி கூட நான் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி தான் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கணும். அதனால் கிளியர் டுட்டோரியல் தனியாக இருக்குது. மேலேயும் கீழேயும் சென்டர் not விட்டு 9 லைன் வர மாதிரி போட்டிருக்கிறோம் பாருங்கள். சென்டர் not விட்டு சென்டரிலிருந்து என்னென்னா 9 வரும், சென்டரை விட்டு என்னென்னா 8 லைன் வரும். இதுதான் சென்டர் லைனு. இப்போ நம்ம இனிமேல் கார்னர் திருப்பணும். எங்கே திருப்பலான்னு நான் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், எல்லா 4 கார்னருமே இந்த மாதிரி இந்த 2 கிரேவும் சேர்ந்துருக்கிற இடத்துல திருப்பணும் நம்ம. அப்போ நமக்கு கரெக்டாக பேட்டர்ன் வரும். இதே பேஸில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி வர்றதுக்காக எல்லா இது மாதிரி நிறையா பேஸ்கெட் போட்டிருக்கிறேன் ஆல்ரெடி. இந்த 2 4 சைடுமே இந்த 2 கிரேவும் சேர்த்தி நார்மல் முடிச்சு சாதா முடிச்சு போட்டு கார்னர் திருப்பிடணும். கார்னர் திருப்பினதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து நான் கார்னரை திருப்பிட்டேன் பாருங்கள். இந்த இடத்துல ஒரு கார்னர் திருப்பின முடிச்சு ஆயிடுச்சு. சாதா முடிச்சு தான் எல்லாம் 4 சைடுமே. இது ஒன்று, ரெண்டாவது ரைட் சைடு 2 முடிச்சையும் பார்த்துட்டோமா. அதே மாதிரி லெஃப்ட் சைடும் இந்த இது ஒன்று, கீழே ஒன்று, 4 சைடுமே நம்ம இப்போ கார்னர் திருப்பியாச்சு. அதுக்கப்புறம் இதை மாதிரி மடித்து அந்த கார்னரோடு சேர்த்து மடித்து அந்த கூடையோட பேஸ் எப்படி வரும்னு காமிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி we shape வரும். எப்போதும் போடுவோம் இல்லையா நம்ம, அதே டைப்பில் தான். இப்போ வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து கிராஸ் கிராஸாகவும் போட்டுட்டு வரலாம், சைட்லேயும் நேராக போடலாம். ஆனால் அது வந்து கார்னர் திருப்பின அந்த நீள வாக்கில் இருக்கிறதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கிறோன்னா எப்போதும் போலயே இந்த அளவுக்கு ஷேப்பு இதுதான் கரெக்டு ஷேப்பு. இது ஸ்டார்டிங் முடிச்சு 2 ஒயிட்டு 2 கிரே அப்படியே மாறி மாறி வச்சுட்டு வரோம். இந்த கார்னர் திருப்பினதை நீள வாக்கில் நம்ம ஃபுல்லு ஒரு லைன் ரெண்டு சைடும் காட்டுறோம் பாருங்கள். இந்த கார்னர் திருப்பின முடிச்சு அந்த முடிச்சில் இருந்து கேப் அந்த ஒரு லைன் மட்டும் நம்மளுக்கு கேப் வேறு மாதிரி தெரியல, இதுதான் கார்னர் முடிச்சு. அப்படியே நீள வாக்கில் ஃபஸ்ட் லைன் அந்த இந்த நீளத்துக்கும் அந்த சைடு நீளத்துக்கும் நம்ம வந்து இதுதான் போடணும், சாதா முடிச்சே போடணும். சிவன் கண்ணுனாவே இது ஒன்று அது ஒன்று மாற்றி போடணும். ஆனால் இதில் மட்டும் இப்படி தான் போடணும். இந்த மாதிரி நிறைய கூட போட்டிருக்கிறேன். ஸோ அதனால் நம்ம அது மாதிரியே போட்டுக்கணும். இது ஃபஸ்ட்டு நம்மளுக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ போட்டு இது கூடி இந்த மாதிரி கூட வந்திருக்குது. இதுதான் டைரக்ட் வியூ. இது சைடு வியூ. ஹேண்டில் வந்து 2 சாண்டில் ஒயர் 2 கிரே ஒயர் போட்டு 4 ஒயரில் போட்டிருக்கிறேன். ரொம்ப அழகாக வந்திருக்குது. கரெக்டாக 2 கட்டு சரியாக ஆயிடுச்சு. இதுக்கு வந்து இந்த மாதிரி 2 கட்டு நம்ம வாங்கினோம்னா இந்த கூடைக்கு வந்து கொஞ்சம் கூட, அதாவது உள்ளே வந்து ஒரு 3-4 ஒயர் உள்ளே ஸ்டஃபிங் கொடுத்துருக்குறேன். அப்புறம் ஹேண்டிலுக்கு அடுத்தது எல்லாம் சேர்த்து பார்க்குறப்ப நல்லா கரெக்டாக 2 ரோல் முடிஞ்சிடுச்சு. 2 ரோலில் ஒரு கூடை வந்து இந்த அளவுக்கு ஒரு நல்ல சைஸில் வந்திருக்குது. அழகாக இருக்குது. எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.